வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நம்ம அரசியல் பிரச்சனையாக பேசிக்கிட்டே இருக்கோம். இதில் மக்கள் பிரச்சனையும் பேசுகிறோம். பாதிக்கப்பட்டவங்க யாரோ என்ன என்ன கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, அது இல்லை, இது இல்லை, நிறையா விஷயத்தை பொதுமக்கள் விஷயத்தை பேசியிருக்கோம். ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே நம்மளை தொடர்பு வச்சு இந்த NEOMAXங்கிற ஒரு நிறுவனத்தில் ரூபா போட்டாங்களாம் பொதுமக்கள் ஊரம். நீங்கள் பேசுங்க, அதை பற்றி பேசுங்க, பெரிய பிரச்சனையாச்சு, எங்களுக்கு போட்ட ரூபா வரமாட்டேங்குது, பெரிய லெவலில் எங்களுக்கு நாங்கள் அதை நாங்கள் அதை வாழ்கிறதா சாகிறதாங்கிற தெரியாமல் இருக்கோம், நீங்கள் அதை வந்து பேசுங்க பேசுங்கன்னு மூணு மாதமாக நம்மளை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ அவங்களுடைய பிரச்சனையை பார்த்தாவே நமக்கே கன்றாவியாக இருக்குது. அதை பேசிட்டே ஆகணும், ஏன்னா வேறு வழி கிடையாது. அரசாங்கம் பார்த்து சீக்கிரம் தீர்வு எடுக்கணுங்கிற காத்தே நம்மளுக்கு இப்போ இப்போ வந்து பேசுகிறேன். இன்றைக்கி இது சம்மந்தமாக கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு வந்தோம். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கமலக்கண்ணன், பாலசுப்ரமணிய, வீரசக்தி, சார்லஸ் நாலு பேர் சேர்ந்து மதுரையில் NEOMAXங்கிற ஒரு நிறுவனத்தை உருவாக்குறாங்க. அதாவது எப்படின்னு கேட்டால், வாங்குறது, அந்த தொகையை வாங்குறது, அதை நிலத்தை வாங்குறது, அதுலேருந்து வர வட்டியை கொடுக்குறது. அதாவது எப்படின்னு கேட்டால், ஒரு லட்ச ரூபா போட்டால் மாதம் ஆயிரம் ரூபா கொடுத்துறது. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் கழிச்சு அந்த தொகையை ரெண்டு மடங்கு டவுல் ஆகி கொடுத்துறது. இப்படி பண்ணிக்கிட்டு வந்திருக்காங்க. இதில் துணை நிறுவனம் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இந்த தனித்தனியாக அதிகாரிகள் மாதிரி போட்டு பண்ணுறாங்க. இதில் சிவகங்கை மாவட்டத்துக்கு யாருன்னு கேட்டிங்கன்னா சார்லஸ் ராஜா, சார்லஸ் சார்லஸ் ராஜா, அப்புறம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமார், இவங்க மூணு பேரையும் போட்டு ஒரு கிளை துணை நிறுவனமாக போட்டு அவங்க நடத்திக்கிட்டே வர்றாங்க. நடத்தோன்னா அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா, எங்கள் ஊர் பக்கம் வர்றாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வர்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்தோன்னே எல்லாத்தையும் இங்கே ஒரு குழுவை பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, பொதுமக்களை கூப்பிட்றாங்க, பேசுகிறாங்க. ரூபா போடுங்க, நாங்கள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல எங்களுக்கு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு உங்களுக்கு தர்றோம், மாதம் ஆயிரம் ரூபா வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து என்னென்னா அவங்க நம்பாமல் இருக்காங்க. உங்களை குற்றாலத்தை கூட்டி போகிறாங்க, கோயில்பட்டி கூட்டி போகிறாங்க, ஒவ்வொரு இடத்துக்கும் கூட்டி போகிறாங்க, ஊட்டி கூட்டி போகிறாங்க. இந்த இந்த இடத்த பார்த்துருக்கோம் பாருங்க, இந்த இடத்த பார்த்துருக்கோம் பாருங்க, நீங்கள் ரூபா கொடுத்தீங்கன்னா வாங்கிடலாம், இதில் எவ்வளோ கிடைக்கும், அதில் அவ்வளோ கிடைக்கும், இது பொட்டலா தெரியும், நாங்கள் ஹோட்டல் கட்டிடுவோம், ஹாஸ்பிட்டல் கட்டிடுவோம், அப்படிம்போது இதில் மதிப்பு, அந்த இடத்துனுடைய மதிப்பு கூடிடும், உங்கள் ரூபா ஒன்றும் வீணாகாது, உங்கள்கிட்ட நாங்கள் உறுதி தரோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே இங்கே இருக்கிற எல்லாரும் சேர்ந்து இங்கிட்டு சிவகங்கை வரைக்கும் இங்கிட்டு ஒரு பாஞ்சு கிலோமீட்டர், இங்கிட்டு விருதுநகர் வரைக்கும் இங்கிட்டு ஒரு பாஞ்சு கிலோமீட்டர், தமிழ்நாடு முழுவதும் சொத்து வாங்கியிருக்காங்க, தமிழ்நாடு முழுவதுக்கும் இதில் வசூல் பண்ணியிருக்காங்க, தமிழ்நாடு முழுவதும் உறுப்பினர் ஆயிருக்காங்கிறது ஒரு விஷயம். ஆனால் இங்கே நடக்கக்கூடிய விஷயத்த நான் சொல்கிறேன். இங்கே விருதுநகர் வரைக்கும் வாங்கிட்டாங்க. வாங்கி இங்கேருந்து அறுபது எழுபது கோடி ரூபாய் வாங்கி கொண்டு போட்டாங்க. போட்டு நான் ஓடிக்கிட்டு இருந்ததுல என்ன ஆகி போச்சுன்னா, மதுரை கோயில்பட்டியை சேர்ந்தது ஒருத்தர் பெட்டிஷன் கொடுத்துட்டாரு போலீஸில். எனக்கு முதிர்வு காலாயிருச்சு, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, என்ன டவுன் மடங்கு பணம் வந்து சேரல, ரெண்டு மாதம் வட்டி வந்து சேரல போலீஸில் புகார் கொடுத்துட்டாரு. போலீஸில் புகார் கொடுத்தோடனே டக்குன்னு கூப்பிட்டு எல்லாத்தையும் அற கமலக்கண்ணன், பாலசுப்ரமணியன், சார்லஸ் எல்லாத்தையும் வீரசக்தி எல்லாத்தையும் கூப்பிட்டு கைது பண்ணி உள்ள அடைச்சிட்டாங்க. சொத்துனுடைய இந்த கம்பெனி சொத்தையும் பூரா முடங்கிட்டாங்க. இப்ப எல்லாருக்குமே அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களை கொடுத்தது போக எல்லா சொத்தையும் இப்போ லாக் பண்ணிட்டாங்க. இப்ப இவங்களை சார்வா போன ஆளுங்க ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு தலை ஆள் ஆளு எடுத்து குரூப் குரூப்பா வச்சு நடத்துறாங்க. இவங்களெல்லாம் போய் ரூபா ஓட்டவங்க ரொம்ப நெருக்கடி பண்ணாங்க. சொத்து இருக்குங்கிறது வேற விஷயம், ஆனா அவங்களுக்கு பணம் வரணும்ல. பணம் வரலையே, பணம் வந்தா தானே அவங்களுக்கு ஆறுதலா இருப்பாங்க. இப்ப சொத்து கோர்ட்ல போயிருச்சு, கோர்ட்டு முடக்கி பிடிச்சி சொத்துக்களை, கோர்ட்டு சொத்துக்களை முடைக்கணும். இப்ப ரூபா ஓட்டவங்க கூட தவிக்கிறாங்க. அவங்க என்ன குற்றப்பத்திரிகையில போயிட்டாங்க, குற்றப்பத்திரிகை விசாரிச்சாங்க. அவங்க டிஆர் ஓட்ட மதுரை டிஆர் ஓட்ட ஒப்படைச்சிட்டாங்க. மதுரை டிஆர்ஓ நீ ஏழை விடணும், மதுரை டிஆர்ஓ ஏழை விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாங்கள் நூறு பேர் மதுரை மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் மனு கொடுத்தோம். போய் நான் என் தலைமையில தான் போனாங்க, போவோம், போனால் பேசணும், கூடிய வரை அவங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து கவர்மெண்ட் இதில் வந்து மதுரை மாவட்ட ஆட்சியரும் டிஆர்ஓவும் தாமதப்படுத்தக்கூடாது. நான் சொல்லக்கூடிய ரிக்வஸ்ட்டுக்கு உங்கள் கோரிக்கை அது, நான் வச்சிருக்கக்கூடிய கோரிக்கை அது. ஏன்னு கேட்டால் ஏற்கனவே அவங்கள கைது பண்ணி உள்ள அடைச்சவனே ரூபா கேட்டு முடியாதவொடனே மூணு பேரும் இங்கே செத்து போயிட்டாங்க. அந்த ரூபா ஓட்டவங்க பத்து லட்சம் போட்டவங்க செத்து போயிட்டாங்க, இருபது லட்சம் போட்டவங்க செத்து போயிட்டாங்க, ஹார்ட் அட்டாக்ல செத்துருக்காங்க, தூக்கு போட்டு செத்துருக்காங்க, மூணு பேர் செத்துருக்காங்க. இவங்களா அவங்க ரூபாயை ஒரு நிறுவனத்தை தேர்வு பண்ணி போட்டாலும் அது செத்தா எனக்கு என்னன்னு நீங்க சொல்ல முடியாது. ஏன்னா திருப்பி சாகாத சாகாத அளவுக்கு உயிரை காப்பாற்றணும், அது கவர்மெண்ட் வேலை. ஏன்னா புகார் வந்துருச்சு, சொத்தை முடக்கிட்டீங்க, கோர்ட்டுக்கு போயிருச்சு, கோர்ட்டு உத்தரவு விட்டு விசாரணை அறிக்கையெல்லாம் கொடுத்து டிஆர்ஓ வரைக்கும் வந்துருச்சு. இந்த நிலையில அவங்க சொந்தக்காரங்கிட்ட அந்த நிறுவன சொத்துக்களை தவிர சொந்தக்காரங்கிட்ட சொந்த அண்ணன், தம்பி, மாமன், மச்சன், சின்ன பெரிய மையன், பழக்க நண்பர்கள், உற்றத்தார், சுற்றத்தார், இப்படி ஆளுகிட்டெல்லாம் தனித்தனியா சொத்துக்களை வாங்கி போட்டிருக்காங்க. இந்த சொத்துக்களை வித்து எங்களை கொடுங்கன்னு சொல்லிட்டு இங்க உள்ள பொதுமக்கள் எல்லாருமே ரூபா ஓட்டவங்க எல்லாருமே சொத்துக்களை அடையாளம் கேட்டு குற்றப்பிரிவு போட்டாங்க. குற்றப்பிரிவுலையும் டிஆர்ஓ கடிதம் எழுதியிருக்காங்க, இந்த சொத்து இருக்கு அவங்களுக்கு உண்மைதான், அது சுயமா அவங்க அவங்க வாங்கின மாதிரியே எழுதியிருக்காங்க, சொத்தை சொந்தக்காரங்கிட்ட வாங்கியிருக்காங்க. ஆனா பணம் பூரா NEOMAX பணம் தான், இங்க இருந்து இந்த முதலீட்டாளர் கொண்டு போய் அதுல போட்டிருக்காங்க, ஒழிச்சு வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் எடுத்திருக்காங்க. அதனால இப்ப நம்ம சொல்ல வர்றது கவர்மெண்ட்டுக்கு சொல்ல வர்ற விஷயம், இதுல கவர்மெண்ட் ரொம்ப தீவிரம் காட்டணும். நமக்கு என்னன்னு இருந்துடக்கூடாது. ஏன்னா குறை உயிரை காப்பாற்றணும். ரூபா ஓடுறவங்க எந்த சூழ்நிலையில ரூபா போட்டாங்கன்னு தெரியல, எந்த சூழ்நிலையில வருங்கிற நம்பிக்கையில வைத்த வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க இன்னைக்கு நூறு பேர் பெட்டிஷன் கொடுத்துருவோம் கலெக்டர் ஆஃபீஸ்ல, நாளைக்கு நூறு பேர் பெட்டிஷன் கொடுப்போம், நாளை கழிச்சு நூறு, இது இது எப்படி நீண்டுகிட்டே போகும். அதனால நீங்க துரிதமா நடவடிக்கை எடுக்கணும். கலெக்டர் வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து ஸ்பெஷல் டீமா போடுங்க. ஸ்பெஷல் ஒரு அதிகாரம் பெற்ற ஒரு ஸ்பெஷலா ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ள அந்த பிரச்சனை போறது அந்த சொத்தை பாருங்க. கோர்ட்டு முடக்கணும் சொத்து போகத்தே நான் சொல்லிக்கிட்டேன். சொத்தை அந்த சொத்தை காட்டுறோம், அந்த சொத்தை ஏற்கனவே காட்டியிருக்கோம், அந்த சொத்தை ஏழை பண்ணுங்க, இருக்க பணத்தை வசூல் பண்ணுங்க, இருக்கக்கூடிய ஆளுகளுக்கு எவ்வளவு ஈவுத்தோ அவங்க கொடுத்து விட்டு போய்கிட்டே இருக்க சொல்லுங்க. அப்பத்தே இப்போதைக்கு உயிரை காப்பாற்றலாம். ஏன்னா அந்த சொத்தினுடைய இந்த மொத்த சொத்து, இந்த இந்த கம்பெனியோட மொத்த சொத்து நாலாயிரம் ஐயாயிரம் கோடிங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நீங்க கண்டுபிடிக்கணும். இதான் கண்டுபிடிச்சு நாங்க சொல்றதை கண்டுபிடிச்சு நீங்க நோட்டீஸ் விடணும். முறைப்படி சட்ட நடவடிக்கையெல்லாம் இருக்கு. அது கொஞ்சம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் லேட்டா கூட, ஆனா நீங்க இப்ப தொடங்கணும். தொடங்கினாத்தே அவங்க குயிக்கா பாதிக்கப்பட்டவங்க பூரா பணம் வந்து சேரும். இதுக்காகத்தான் நாங்க இன்னைக்கு வந்தோம். இன்னைக்கு நாங்க வந்தது மாதிரி இல்லை, நாளைக்கு ஆளு நிறைய பேர் போகலாம். ஒரு வருஷப்படி போய்கிட்டே இருக்காங்க. இதுல அவங்க முத்துக்குமார் இவங்கெல்லாம் ரொம்ப சுதந்திரமா தெரிஞ்சுறாங்க. அவங்க கவர்மெண்ட் நெருக்கடி பண்ற மாதிரி தெரியல. நாங்க மூலம் இங்க உள்ளவங்க எத்தனையோ முறை போனாங்க. அவங்க கேட்டாங்க, முத்துக்குமார்கிட்ட கேட்டாச்சு, சார்லஸ்ட்ட கேட்டாச்சு, எல்லாத்தையும் போய் கேட்டாச்சு, சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்தையும் போய் கேட்டா உன் சொத்தை முடக்கியாச்சு, இந்த கோர்ட்டு கையில இது இருக்கு அப்படின்னு அவங்க ஒரு ஒரு பதில சொல்றாங்க. ஆனா முடக்குனது போக வேற சொத்துக்கள்லாம் நிறைய வச்சிருக்காங்க. அந்த சொத்தை நம்ம அடையாளம் கண்டு இந்த சொத்தை விங்க, இந்த இந்த சொத்தை ஏல விடுங்க, இந்த சொத்தை ஏல விட்ட வரக்கூடிய தொகையை நாங்க அறுபது எழுபது கோடி ரூபா இங்கே திருப்பாச்சியத்திலிருந்து போட்டிருக்கோம், திருப்புவனம் தாலுகால திருப்பாச்சியத்திலிருந்து நாங்கள் எழுபது கோடி ரூபா வாங்கி எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கோம், அந்த நிறுவனத்துக்கு தான் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது மாதிரி சொல்லி கம்ப்ளைண்ட் அவங்க போய் சொல்றாங்க. இவங்க போய் சொல்றாங்க. சொன்ன உடனேயே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்படியே யோசிச்சுக்கிட்டு இல்லை கோர்ட்டில் வரட்டும் கோர்ட்டில் வரட்டும்ன்றாங்க. இது சாத்தியம் இல்லாத பேச்சு. கோர்ட்டில் என்னைக்கு வர்றது? அந்த சொத்தை எடுத்து இங்கே கொடுக்க தேவையில்லை, வேற சொத்தை வித்துட்டு நீங்க கொடுத்து கொடுத்துற வேண்டியான கவர்மெண்ட். அதனால நீங்க கவர்மெண்ட் சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கணும். பொறுப்பு இல்லாத பதிலாக சுணக்கம் காட்டினா இங்கே ஒரு நாளைக்கு இருக்க இருக்க ஒன்றும் பண்ண முடியாது, யாருமே வாழ முடியாத அளவுக்கு இங்கே போயிடும். ஏன்னா எத்தனை பேர் உறுப்பினர்னே சொல்ல முடியாது. இங்கேயே ஆயிரம் பேரு, இங்கேயே ஆயிரம் பேரா எழுபது கோடி ஆயிரம் பேர்ட்டு எழுபது ஆயிரம் பேரா எழுபது கோடி ஆயிரம் பேர்ட்டு எழுபது கோடி ரூபா வசூல் பண்ணி கொடுத்துருக்காங்க நிறுவனத்துக்கு. சும்மா விளையாட்டுக்காரங்க கிடையாது. எங்க ஊர்லயே அறுபது ஆயிரம் பேர் சேர்த்து எழுபது கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. இப்படி அறுபது எழுபது கோடி ரூபா ஒவ்வொரு ஊர்லயா கொடுத்துக்கிட்டே போனா இது எப்படி தீர்க்க போறாங்கன்னு தெரியல. அது கோர்ட்ல என்னைக்கு தீர்றது, என்னைக்கு வர்றது? அதனால இந்த வேற சொத்துக்களை ஏல விட்டு ஒன்னு தீருங்க. ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போடணும். கலெக்டருக்கு, மாவட்ட ஆட்சியருக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு ரிக்வெஸ்டா இருக்கேன். ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு நான் சொல்லக்கூடியது இதுக்கு மெனக்கெடுங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் ஒருத்தர் பணம் போட்டிருக்கவங்க எந்த மாதிரியான ஒரு பதட்டத்துல இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதனால இதுக்கு கவர்மெண்ட் குயிக்கா நடவடிக்கை எடுக்கணுங்கிற கதை இன்னைக்கு மதுரை ஆட்சியர்கிட்ட போய் மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம். இது வந்து கடைசி பைனலா இருக்கணும். நீங்க இதுக்கு ஸ்பெஷல் ஒரு அதிகாரியை போட்டு இதுக்கு உண்டான வேலைப்பாடுல இறங்கி ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ள சம்பந்தப்பட்டவங்க பூரா அந்த சொத்துக்களை ஏல விட்டு சம்பந்தப்பட்டவங்களுக்கு பணத்தை ஈவு பண்ணி கொடுக்கணும்னு எட்டாம் நம்பர் இயக்கத்தின் சார்பாக நான் ஒரு அரசுக்கு கோரிக்கை.